கண்ணீர் மல்க தன்னுடைய பூட்ஸை கழற்றி முன்னால் வைத்து நான் மல்யுத்தத்திலிருந்து விடைபெறுகிறேன். தனக்கு கிடைத்த பத்மஸ்ரீயை பிரதமர் நரேந்திர மோடியின் வீட்டிற்கு அருகாமையில் சென்று வைத்துவிட்டு நான் மல்யுத்தத்திலிருந்து விடைபெறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவினுடைய ஒலிம்பிக்கில் முதல் முறையாக மல்யுத்தத்தில் பதக்கம் வென்ற சாக்ஷி மாலிக் மற்றும் பஜ்ரங் பூனியா ஆகிய இரண்டு பேரும்
Would you like to be a permanent citizen in Malaysia, Singapore or Dubai? Would you like to invest in successful companies abroad? Would you like to import or export in the business of public trade? Call for more information.
வணக்கம். நான் மல்யுத்தத்திலிருந்து விடைபெறுகிறேன். தனக்கு கிடைத்த பத்மஸ்ரீயை பிரதமர் நரேந்திர மோடியின் வீட்டிற்கு அருகாமையில் சென்று வைத்துவிட்டு நான் மல்யுத்தத்திலிருந்து விடைபெறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவினுடைய ஒலிம்பிக்கில் முதல் முறையாக மல்யுத்தத்தில் பதக்கம் வென்ற சாக்ஷி மாலிக் மற்றும் பஜ்ரங் பூனியா ஆகிய இரண்டு பேரும் தங்களுடைய போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். எதற்காக என்றால், பிரிஜ்பூஷன் சரண் சிங் அப்படின்னு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய பாஜகவினுடைய எம்பியும் விளையாட்டுத்துறை குறிப்பாக மல்யுத்தத்தினுடைய தலைவராக இருந்தவர் அங்கிருந்த பெண்களை மிகப்பெரிய அளவில் பாலியல் பிரச்சனைக்கு உட்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு வினேஷ் போகாத், சாக்ஷி மாலிக், பஜ்ரங் பூனியா போன்ற நபர்கள் வந்து போராட்டத்தை ஆரம்பித்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது. கடந்த ஜனவரியில் தொடங்கிய போராட்டம் உங்களுக்கெல்லாம் தெரியும். பாராளுமன்ற திறப்பு விழா அன்று இந்த விளையாட்டு வீரர் வீராங்கனைகளை தாரை தாரையாக சரசரவென்று இழுத்துச் சென்றது காவல்துறையினர். எந்த மத்திய அரசாங்கத்தினுடைய காவல்துறை இழுத்துச் சென்றது இப்பொழுதும் நம்முடைய கண்களில் இருக்கிறது. புதிய பாராளுமன்றம் திறப்பதற்காக தன்னுடைய வாயை திறந்த மோடி மல்யுத்த வீராங்கனைகளுக்கு பாலியல் புகார் கொடுக்கப்பட்ட போது வாயை மூடிக்கொண்டிருந்ததும் நமக்கு வேதனை அளித்துக் கொண்டிருந்தது. அதே வீராங்கனைகள் தான் தற்போது பிரிஜ்பூஷன் சரண் சிங்கை மாற்றிய பிறகு அதே பிரிஜ்பூஷன் சரண் சிங்கினுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய சஞ்சய் சிங் அப்படிங்கிறவரை மீண்டும் மல்யுத்தத்தினுடைய தலைவராக நியமித்திருக்கிறார்கள். இதனை எதிர்த்துதான் இந்த போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். மத்திய அரசாங்கம் யாருக்காக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது? பாலியல் பலாத்காரம் செய்த ஒரு நபருக்காகவா அப்படிங்கிற கேள்விதான் இப்போது முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சஞ்சய் சிங் வெற்றி பெற்றதை தான் வெற்றி பெற்றதாக நினைத்து பிரிஜ்பூஷன் சரண் சிங் தன்னுடைய கழுத்தில் மாலை அணிவித்து பேட்டி அளித்ததெல்லாம் நமக்கு கண்கூடாக இருக்கிறது. மல்யுத்த வீரர்கள் கண்ணீர் மல்க நம் நாட்டிற்காக பதக்கங்களை வென்று கொடுக்கக்கூடிய அதே வீரர்கள் தான் தற்போது கண்ணீர் மல்க தங்களுக்கு இந்த பதக்கம் வேண்டாம், தாங்கள் தங்களுடைய இந்த மல்யுத்தத்தையே விட்டுவிடப் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் மல்க சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
இப்பொழுது மீண்டும் ஒரு நாடகத்தை அரங்கேற்றும்படியாக மத்திய அரசாங்கம் ஒரு நாடகத்தை நடத்தியுள்ளது. அதாவது ஒட்டுமொத்த மல்யுத்த சம்மேளனத்தை சஸ்பெண்ட் செய்திருக்கிறது. இதற்கு முன்னால் இருந்த அதிகாரின் கீழ்தான் அனைவரும் வேலை செய்வார்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இருந்த போதிலும் காங்கிரசினுடைய பல தலைவர்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள் அனைவரும் இந்த விளையாட்டு வீராங்கனைகளுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். முன்னாள் சீனியர் வீரர் ஒருவரும் தனக்கு கிடைத்த பதக்கத்தையும் பத்மஸ்ரீ விருதையும் கண்டிப்பாக திரும்ப அளிக்கிறேன், நான் எங்களுடைய மல்யுத்த வீரர் வீராங்கனைகளுடன் துணை போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் அனைவரும் இவர்களுக்காக கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பெண்களை பாதுகாக்கிறோம், இங்கே விளையாட்டை வளர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நபர்கள் வாயை மூடிக்கொண்டு நாடகத்தை மட்டும் அரங்கேற்றிக் கொண்டிருப்பது ஏன் என்று இன்னும் தெரியவில்லை. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.